பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில் கூட டெய்லி ஹனி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி. லேலூயா. உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோமா? சங்கீதம் எழுதின புஸ்தகம் 90வது அதிகாரம் 15வது வசனம் அப்படியா சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். லேலூயா. சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். லேலூயா. எடைக்கு எடை. லேலூயா. அதுக்கு பதிலாக இதுக்கு செய்யுங்க. லேலூயா. நான் இந்த தாவீது சொல்கிறார், நாங்கள் துன்பத்தை கண்ட மோசே எழுதின வசனம் இது. என் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் நாங்கள் எப்படி சிறுமைப்படுத்தப்பட்ட வருஷங்களுக்கும் நிகராக எங்களை என்ன பண்ணுங்க, மகிழ்ச்சியாக்குங்க என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சிறுமையும் துன்பமும் நம்ம எல்லாரும் பட்டு இருக்கிறோம், நம்ம எல்லாரும் அனுபவித்திருக்கிறோம். லேலூயா. இதே வார்த்தையை தான் நம்ம இன்னைக்கு கர்த்தரிடத்துல சொல்ல போகிறோம். ஒவ்வொருத்தரும் இன்னும் இந்த நேரம் வரைக்கும் கூட சிறுமையும் துன்பத்தையும் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். லேலூயா. இல்லை அப்பப்போ வந்து போகிறதா இருக்கும். லேலூயா. எப்பயாவது ஒரு பெரிய நெருக்கம் வந்துடும். லேலூயா. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த வசனம் என்ன சொல்லப்படுகிறது, சிறுமையும் நெருக்கத்துக்கும் அப்படி நம்ம துன்பத்துக்கும் பதிலாக அப்படியே அதுக்கு ஈடாக எங்களை மகிழ்ச்சியாக்குங்க என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. லேலூயா. இந்த வேத வசனத்தின் படியாக சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிற இந்த 90:15 என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது? மோசே இந்த வசனத்தை விளம்பியிருக்கிறார். லேலூயா. மோசேயுடைய ஜெபம் இது, மோசே ஏறெடுத்த ஜெபம் இது. சங்கீதம் 90:15 நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. என் சிறுமைக்கும் என் துன்பத்துக்கும் ஈடாக, லேலூயா, எங்கள் குடும்பத்துடைய சிறுமைக்கும் துன்பத்துக்கும் ஈடாக, எங்களுடைய ஊழியத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஈடாக இருந்த அந்த துன்பத்தையும் சிறுமைக்கும் ஈடாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி. லேலூயா. இன்னைக்கு நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக போகிறது. ஏன்னா எல்லாருமே இதில் அடங்குகிறோம். எல்லாருமே சிறுமைப்பட்டிருக்கோம் இல்லையா? எல்லாரும் துன்பப்படுத்தப்பட்டிருக்கோம் இல்லையா? எல்லாருக்குமே இந்த ஜெபம் உண்டு. லேலூயா. மோசே அன்னைக்கும் ஜெபித்தார், இன்னைக்கும் நாம் ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு நமக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. கண்களை மூடுவோமா? பரலோக தகப்பனே நம்ம ஸ்தோத்திரிக்கிறப்பா. இன்னைக்கு என்ன ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. என் தகப்பன் மோசே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோமாப்பா. ஜெபம் ஏறெடுத்தார் ஆண்டவரே, எங்கள் சிறுமைக்கும் எங்கள் துன்பத்துக்கும் ஈடாக எங்களை மகிழ்ச்சியாக்குங்க என்று சொல்லி என் கர்த்தர் மகிழ்ச்சியாக்குனீங்க. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துனீங்க கர்த்தாவே. நாங்களும் ஆண்டவரே காலம் காலமாக சிறுமை ஆண்டவரே, துன்பம் ஆண்டவரே, நெருக்கம் வேதனை ஆண்டவரே நாங்களும் அனுபவித்து வருகிறோம் ஆண்டவரே. மோசேயுடைய ஜெபத்தை கேட்டவர் எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டருளும் ஆண்டவரே. எங்களுக்கு மகிழ்ச்சியை தாரோம் ஆண்டவரே. சிறுமை உபத்திரவம் துன்பம் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி போட்டு எங்களுக்கு அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, மகிழ்ச்சியை தாங்கப்பா.
ஆசீர்வாதத்தை தாங்க, மன நிறைவை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, களிப்பை தாங்க. கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை ஆண்டவர் விசுவாசத்தோடு யாரெல்லாம் ஏறெடுக்கிறார்களோ எல்லாருக்கும் கர்த்தர் நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு துன்பத்தோடு வெளியில சொல்ல முடியாதபடிக்கு நெருக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு அதுக்கு ஈடாக மகிழ்ச்சியை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.